எபிசோட்கான தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த தேர்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி போற போக்கில் tharshikaவை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. நம்ம 200% அக்கா தானே அது, அந்த அக்காவை போட்டு ஏன்டா அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவா கேங்க தான் பொழக்க வேண்டியது, போற போக்கில் ரெண்டு அடி அடிச்சுட்டு போவோமே அப்படின்ற மாதிரி அடிச்சிருக்காப்ல. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குளறுபடி வேலை செஞ்சாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கேப்டனாக இருக்கும்போது மஞ்சரி வந்து இந்த மாதிரி இது கேட்குறாங்க, அதாவது மில்க் கேட்குறாங்க. அவங்க குடிக்காத மில்க் போர்ஷன் கேட்குறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, அந்த சமயத்தில் உங்களுக்கு வேணும்னா அப்பயே வாங்கி நீங்கள் தனியாக தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இல்லைன்னு கொடுக்க முடியாது சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரவா லட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து செஞ்சாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியே கொஞ்சம் கோவப்பட்டு என்ன பண்ணா அதை வந்து ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசினா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் எந்திரிச்சு அந்த விஷயத்தை வந்து ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டான். இது பெரிய பிரச்சனையான்னு கேட்டால் பெரிய பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அந்த பிரச்சனையை எடுத்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். போற போக்கில் நறுக்கு நறுக்கு ரெண்டு கொட்டு கொட்டிட்டு போவாங்களே, அந்த மாதிரி tharshikaக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொட்டு கொட்டிட்டு போயிருக்காரு. ஆக்சுவலாக இது இன்னைக்கான எபிசோட்ல இன்னொரு மேட்டர் ஒன்று இருக்குன்ற மாதிரி கேள்விப்படுறது உண்மையா பொய்யான்னு தெரியல. என்னன்னு தெரியுமா, டப்பா அருண் இருக்கார்ல, அருணை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. ஆக்சுவலாக கோவா கேங்க தான் இன்னைக்கு அடிச்சிருக்காரு. நேற்று மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் தான் அடிக்கிறதா பிளான், அதுதான் செஞ்சிருக்காரு. நடுவில் இந்த அருண் வந்து முத்து இந்த பிரச்சனைலாம் போச்சு பார்த்தீங்களா, இதையும் எடுத்து வச்சு டப்பாவே வச்சு செதுக்கியிருக்காரோ அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆக்சுவலாக அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அதை செதுக்கலாம், ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு. அதை செதுக்குனாருன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக ஃபயர் விடுவாங்க. இது ஒரு சப்ப மேட்ருங்க, சப்ப மேட்ரு எதுக்குங்க இப்படி எடுத்து செதுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா பெருசாக இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்லாம் எதுவும் இல்லை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா tharshika பண்ணது தப்பு தான். ஆனால் tharshika வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ரவா லட்டு வந்து அவங்களுக்கோசம் மட்டும் இல்ல எல்லாருக்கோசமும் சேர்த்து தான் பண்ணாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க இன்டென்ஷன் வந்து மஞ்சரிக்கு கொடுக்க கூடாதுன்னு இருந்தது. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்றாரு. வேற யாருன்னா நீ கொடுத்துருப்பேன், இப்போ மஞ்சரின்னு வந்ததுனால நீ கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. வேலிட் பாயிண்ட் தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இது பெரிய விஷயமா இல்லையோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா அட்ரஸ் பண்றதுக்கு விஷயம் இருக்கு அப்படின்னும் போது அதை எடுத்து அட்ரஸ் பண்ணிருக்கலாம். அட்ரஸ் பண்ணியிருக்க மாதிரி தான் சொல்றாங்க, டப்பாவை போட்டு பொழந்திருக்க மாதிரி தான் சொல்றாங்க. ஆனால் அது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், இது அட்ரஸ் பண்ணி வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரோமோ சரி தேர்ட் ப்ரோமோ சரி பிரச்சனையை அட்ரஸ் பண்றாரு. அதாவது நான் என்ன நினைச்சேன்னா இந்த எவிக்ஷனை வச்சு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எவிக்ஷனை வச்சே ஓட்டிடுவாங்க, இது வச்சே ஒப்பேத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். அப்படி இல்லாம ஒரு ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அட்ரஸ் பண்றாருல, இதுவே ஒரு பாசிட்டிவ் சைன் தான். அது ஹோஸ்ட் வந்து எப்படி இருக்கணும், இப்படி தான் பிரச்சனையை மட்டும் எடுத்து பேசணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம்ல. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி ஒரு வகையில் வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்காருன்னு தோணுது. இருந்தாலும் இந்த சின்ன சின்ன மேட்டர் எடுக்காம ஒரு முக்கியமான மேட்டர் இருக்கலாம், அந்த முக்கியமான மேட்டர் எடுக்கலாம், புள்ளி பண்ணது எடுக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர் ஆட்டிடியூட் காமிச்சது எடுக்கலாம், சண்டை போட்டது எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, சோத்துக்கு வந்து வந்த சின்ன பிரச்சனை. இது மஞ்சரியுமே பெரிய இஷ்யூவாக கிரியேட் பண்ணல, அதுதான் இங்கே விஷயம். ஆக்சுவலாக யார் இதை பெரிய இஷ்யூவாக மாத்துனாங்க, எங்க வந்து வாய்ஸ் அதிகமாக ரைஸ் ஆச்சு, அதை வந்து காட்டலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இது பெருசாக யாருமே ஓகே இது ஒரு பிரச்சனையாவே பார்க்கல. ஏன்னா இது ஜெஃப்ரியா என்ன பண்ணா பெரிய இஷ்யூவா கிரியேட் பண்ணா வந்து என்னோட கேப்டன்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு இது வச்சிருந்தாங்களா போட்டோல, ஸோ அதை வந்து ஒருத்தவங்க எடுங்க, கேப்டன் சொல்றது வந்து அவங்க மதிக்கல. ஏன்னா கேப்டன் நான் சொல்லிட்டு போனா tharshika கிட்ட செய்யக்கூடாதுன்னு இருந்தாலும் அவங்க செய்யறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு ஒரு இது எப்படி சொல்றது எகத்தாலம் எப்படி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிலாம் ஒரு ஆளே இல்லைன்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதை வந்து போக்கணும்னா கண்டிப்பாக கேப்டன்ல வந்து ஒரு இது எடுக்கணும். கேப்டன் வந்து நான் சரியா வேலை செய்யல, ஏன்னா அவங்க மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால எடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாப்ல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் பண்ணதான் சரியான சம்பவம். எல்லாம் பார்த்தீங்கன்னா பசியில உட்காந்துட்டு இருக்கானுங்க. அங்க வந்து இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. இவன் முத்துக்குமரன் எந்திரிச்சு என்ன பண்ணாருன்னா ஓகே இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இது வந்து ஒண்ணுமே இல்லை, ஏன்னா கேப்டன் மேலே தப்பு இல்லை, tharshika மேலே தான் தப்பு, tharshika அதை அக்செப்டும் பண்ணிடுச்சு, இந்த மாதிரி என் மேலே தான் தப்பு, என் மேலே தான் தப்பு, அதுக்கு என்ன தண்டனை வேணா கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க.
இருந்தாலும் ஜெஃப்ரி விடுறதா இல்லை, என்ன மதிக்க மாட்டீங்க மதிக்க மாட்டீங்கன்னு பயங்கரமாக பொங்கிட்டே இருந்தாப்ல. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியே மதிக்கல தான், அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அவங்க மட்டும் இல்லை, வீட்டில் ஆக்சுவலாக tharshika ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா soundarya ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு எப்படி சொல்றது, இவன் கேப்டன் அப்படின்ற மாதிரி பார்க்கல. அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அவங்க கிட்ட பழகின விதம் தான் வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தம்பி அப்படின்னே பார்த்துட்டதுனால ஜெஃப்ரி கேப்டன் அப்படின்றதுனால அவங்க சொல்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு ஓகே ஜெஃப்ரி தானே அவங்ககிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் செஞ்ச விஷயம் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவா ஓகே இந்த மாதிரி வந்து இவனை அட்டாக் பண்ணணும், இவன் இப்போ சொல்றது வந்து மதிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இருந்தாலும் ஓகே தான், tharshikaக்கு ரெண்டு கொட்டு கொட்டி உட்கார வைக்கிறது நல்லது தான். ஏன்னா எப்படி சொல்றது, ஃபுல்லாக பாசிட்டிவாகவே இருக்கக்கூடாதுல்ல, அந்த கிரிஞ்சு லவ் கண்டென்ட் எல்லாம் கொஞ்சம் அடங்கணும்ல. அடங்கணும்னா இந்த மாதிரி ரெண்டு மூணு கொட்டு அப்பப்போ கொட்டி விட்டா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோன்னு இதை நினைக்கிறீங்களா, இல்லை இந்த மேட்டர் எடுத்துருக்கவே வேணாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். இன்னைக்கு லைவ்ல மீட் பண்ணலாம். Bye bye.